Can we check to see if you have a baby in your pouch? In her pouch. See.
கேமராவில் பதிவான நீங்கள் இதுவரை பார்க்காத அட்டகாசமான காட்சிகள் இருக்கிறது. எல்லா காட்சிகளும் உங்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கும்.
What the heck? Hala.
இந்த காட்சியை உங்களால் நம்பவே முடியாது. கண்ணிமைக்கும் நேரத்துல இந்த சுற்றுலா பயணிக்கு என்ன நடக்கும் என்று கடைசி வரையில் பாருங்க. நாம் எதிர்பார்க்காததுதான் வாழ்க்கை என்பதை இந்த வீடியோ நிரூபிக்கும்.
Ona با ماشین قاله su altında. Oni maşını قاله su altında مشتبه. بیا پایین، بیارش پایین. بیا پایین عمو، بیا پایین، بیا پایین. ماشینا آب برد، ماشینا آب برد. سیل رودبار، ماشینا آب برد.
இந்த நம்ப முடியாத காட்சி பிரேசில் நாட்டில் இந்த ஆகஸ்ட் மாதம் எடுக்கப்பட்ட வீடியோ. மலைப்பாறைகளில் உள்ள சிறிய விரிசல்கள் காரணமாக நிலத்தடி நீர் இப்படி ஜெட் வேகத்தில் வெளியேறுகிறது. பொதுவாக இடி விழுவதை படம் பிடிப்பது என்பது அரிதான ஒன்று. இந்த நபர் மழை பொழிவதை படம் பிடிக்கும் போது அதிர்ஷ்டம் அடித்தது போல இடி விழும் காட்சி அழகாக பதிவாகியுள்ளது. பார்க்கவே நம்ப முடியாத காட்சியை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். இந்த திருக்கை மீன் இறந்து விட்டது. இருப்பினும் அதன் வயிற்றில் குட்டிகள் இருப்பதைக் கண்டு குட்டிகளை காப்பாற்றுகிறார் இந்த நல்ல குணம் கொண்ட மனிதர்.
This and swim off.
நீங்கள் பார்ப்பதுதான் கடல் ஊமத்தை. நம் சென்னை கடற்கரைகளில் கூட அவ்வப்போது தென்படும். கையில் தப்பித்தவறி மிதித்துவிட்டால் காலில் முற்கள் ஏறி சீழ் பிடித்துவிடும். ஆனால் வறுத்து குழம்பு வைத்தால் இதைவிட ருசி எந்த மீனிலும் இல்லை.
He's in a purple tip sea urchin.
Bro, look at your holding right now, bro.
இந்த காட்சியை உங்களால் நம்ப முடியாது. ஒரு சாதாரண வெட்டுக்கிளி மேல் தண்ணீர் ஊற்றும் பொழுது அதன் வயிற்றில் உள்ள ஒரு ஒட்டுண்ணி புழு வெளியே வருகிறது பாருங்கள். இந்த அதிசயம் நம்மை பிரமிக்க வைக்கும். மரங்கள் பொதுவாக சைலேம் எனப்படும் சிறிய குழாய்கள் வழியாக தண்ணீரை மேல் நோக்கி இழுக்கின்றன. உட்புற அழுத்தம் அதிகரித்தால் கனமழை அல்லது வேர் அதிகமாக உறிஞ்சப்பட்ட பிறகு பட்டைகளில் உள்ள ஒரு பலவீனமான இடம் உடைந்து இயற்கையான குழாய் போல தண்ணீர் வெளியேற வழிவகுக்கும். ஒவ்வொரு எறும்பின் வெளிப்புற எலும்புக்கூடு இயற்கையாகவே நீர் விரட்டும் தன்மை கொண்டது. மில்லியன் கணக்கான எறும்பின் கால்கள் இணையும் போது ஒரு தெப்பம் போல மிதக்கின்றன.
தோல் கோளாறுகள், வலிப்பு நோய், உயர் இரத்த அழுத்தம், காயம் குணப்படுத்துதல் மற்றும் பல நோய்களுக்கு பல ஆசிய நாடுகளில் மக்கள் பாம்பு தோலை பயன்படுத்துகின்றனர். ஸ்குவிட் தோலில் நிறமி செல்கள் அதிகமாக உள்ளன. அவை தூண்டப்படும் போது இந்த நிறமி பைகளை சுருங்கச் செய்கின்றன. இதனால் தோல் அதன் அடர் நிறத்தை இழந்து வெளிர் அல்லது வெளிப்படையானதாக மாறும். இதன் மூலம் அது மற்ற ஸ்குவிட் மீன்களுக்கு சிக்னல் கொடுக்குமாம்.
هذا علج المر السائل اللي يطلع من.
ஒரு மரம் காயப்படும் போது அது தன்னை சரி செய்யக்கூடிய ஒரு இயற்கை ரெசினை சுரக்கும். இதுதான் நமக்கு ரப்பராக கிடைக்கிறது. முட்டையிடும் பருவத்தில் சால்மன் மீன்கள் நீரோட்டத்திற்கு மேல் நோக்கி நகரும் மிகவும் சக்தி வாய்ந்த உள்ளுணர்வை கொண்டிருக்கும். காயமடைந்தாலும் அல்லது இறந்தாலும் கூட அவை நீந்துவதை தொடர்கின்றன. அட்ரினலின் போன்ற ஹார்மோன்கள் இப்படி மீன்களை நீந்த செய்கின்றன. முட்டை இட்ட பிறகு பாவம் இந்த மீன் இறந்துவிடும்.
Ave Maria, que é de jacaré,
இந்த வீடியோ தாய்லாந்தில் எடுக்கப்பட்ட ஒன்று. இந்த வீடியோவை பார்க்கவே நமக்கு தனி தைரியம் வேண்டும். இந்த நபர் முதலைகள் நிறைந்த ஓர் இடத்திற்கு படகை ஓட்டிக்கொண்டு செல்கிறார். படகின் ஒலியைக் கண்டு பயந்து முதலைகள் கரைக்கு ஓடுகின்றன.
gurizada.
Can we check to see if you have a baby in your pouch? Let's see. Last time.
ஒரு தாய் கங்காருவிடம் மூன்று குட்டிகள் ஒரே நேரத்தில் பால் குடிக்குமாம். ஒன்று வயிறுக்குள் பிறக்காமல் இருக்குமாம். மற்றொன்று பிறந்து சிறிது நேரமான நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் குட்டி, இன்னொன்று வளர்ந்த வெளியிலிருந்து பால் குடிக்கும் குட்டி. இப்படி மூன்று விதமான பால்களை உற்பத்தி செய்யுமாம் இந்த கங்காரு. எட்டு புள்ளி ஐந்து ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் வந்தால் இப்படித்தான் இருக்கும். இந்த வீடியோ நேபாள் நாட்டில் கடந்த வருடம் எடுக்கப்பட்டது. பார்க்கும்போது நமக்கே இப்படி இருக்கிறது, அந்த இடத்துல இருந்தால் எப்படி இருக்கும் என்று நினைக்கவே முடியவில்லை. காட்டின் ராஜா சிங்கம்தான். ஏன் என்றால் அவை மிகவும் தைரியமான விலங்கு. நூறு கழுத்தை புலிகள் ஒன்று சேர்ந்தால் கூட தனியொரு சிங்கம் எதிர்த்து நிற்கும். ஆனால் மின்னல் வெளிச்சத்திற்கு இரண்டு சிங்கங்களும் பயப்படுகின்றன. கடல் சிங்கங்கள் எப்படி இந்த பனிப்பாறையை துளைத்துள்ளன என்பதை பாருங்கள். பத்து நிமிடத்திற்கு ஒரு முறை மேலே வந்து மூச்சுக்காற்றை இழுத்துக்கொண்டு திருப்பி தண்ணீருக்குள் சென்றுவிடும். இயற்கையின் அதிசயத்தை பாருங்கள். இந்த கம்பளி பூச்சி மிகவும் வலுவான பட்டை உருவாக்குகிறது. சில பட்டுகள் இரும்பை விட மிகவும் வலிமையானது என்பது தெரிய வந்துள்ளது.
જો ભાઈ લોકો, અલ્લાહની કુદરત, આવી એક મચ્છી છે. જુઓ,
நீங்கள் இதை பிளாஸ்டிக் என்று தவறாக நினைக்க வேண்டாம். இது கடல் ஜெல் என்ற ஒரு உயிரினம். உள்ளுறுப்புகள் எதுவும் இல்லாமல் கடல் நீரை குடித்து உயிர் வாழும் உயிரினம் இது. இயற்கையின் நம்ப முடியாத விசித்திரம்.
કમાલ જુઓ ખાલી. હા.
சிலந்தி மிகவும் வேகமாகவும் நுட்பத்துடனும் கூடுகளை கட்டும் காட்சி இது. இந்த சிலந்தி மிகவும் நேர்த்தியாக தன்னுடைய இரையை பிடிக்க கூட்டினை அமைத்து இரைக்காக காத்திருக்கும். ஜெல்லி மீன்கள் கடற்கரை மணலில் புதைந்திருக்கும். சில நேரத்தில் நம் கால்களை வைத்துவிட்டால் அதன் பற்களால் நம் கால் விரல்களை துண்டாகிவிடும். இதனால் கடற்கரையிலிருந்து இதனை எடுத்து வெளியே விடுகின்றனர்.
Look at that.
நெருப்பெரும்பு தனக்கான பாதையை தானாகவே உருவாக்கிக் கொள்ளும். இந்த எறும்புகள் ஒரு எறும்பு பாலத்தை உருவாக்கி பின் அதில் தனக்கான இரையை எடுத்து வந்து கூட்டிற்குள் சேர்க்குமாம்.
And they're crossing right over to the other side.
Tuh, ew.
பார்ப்பதற்கு இது சிறு கற்கள் போல தோன்றலாம். இது கற்கள் இல்லை. உற்று பாருங்கள், உண்மை புரியும். சிறிய நண்டு குஞ்சிகள் இந்த இந்தோனேஷிய கடற்கரை வரை பரவி உள்ளது.
Ini lihat, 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 lihat. Ya ampun, apaan ini?
பார்ப்பதற்கு அரிதான காட்சி இது. இந்த நண்டு சாகவில்லை, மாறாக இது தன்னுடைய ஓடை மாற்றுகிறது. நண்டுகள் ஓடுகளை மாற்றும் என்று இந்த வீடியோ பார்த்த பிறகுதான் தெரிந்து கொண்டேன். கரிபியன் தீவில் நம்ப முடியாத ஒரு விஷயம் நடக்கிறது. இந்த பாதை ஒரு மணி நேரம் தான் தண்ணீர் இல்லாமல் இருக்குமாம். அதன் பின் மூழ்கிவிடுமாம். அதன் பின் காரை நிறுத்திவிட்டு இங்குள்ள மக்கள் படகில் செல்கிறார்கள். ஒரு பெரிய ஆபத்திலிருந்து இவர் நூலிழையில தப்பித்து விட்டார் பாருங்கள்.
Ay, ay.
குழந்தைகளை கடவுள் என்பார்கள். இந்த தந்தை தன் குழந்தை கூப்பிட்டதால் உயிர் பிழைக்கிறார்.
Our tree! Holy gee, man!
ஒரு ஸ்டார் மீன் நகர்வதற்கு எவ்வளவு சிறிய கால்கள் தேவைப்படுகிறது பாருங்கள்.
Here we have the spider. Look at his web.
ஒரு சிலந்தி எப்படி இரையை பிடித்து உண்கிறது என்று இந்த காட்சி நமக்கு உணர்த்துகிறது.
So for that, I've got you a cricket, and I'm about to feed you. You can eat it. Oh, yeah, get that thing. Yeah, see, you knew you was gonna eat good tonight. I told you I got you. Wait, what, you ready to break him off? Wait, what the hell? You don't want that? What the hell? What's going on? Oh, he's wrapping him up. Oh, he about to wrap him up.
我找一个办法，我要。
பைதான் பாம்புகள் மரத்தின் மீது ஏறி மரத்தோடு மரமாக இருக்கும். பின் அங்கு ஏதும் மனிதர்கள் சென்றால் அப்படியே நம்மை இறுக்கி எலும்புகளை உடைத்து நம் இதயத்தை நிறுத்தி அதன் பின் நம்மை விழுங்குமாம். இந்தியாவில் தற்போது பைதான் விழுங்கி இறந்தோர் எண்ணிக்கை இந்த வருடம் அதிகமாம். இந்த நீர்வீழ்ச்சியை பார்த்தவுடன் எப்படியாவது இதுல குளிக்க வேண்டும் என்று ஆசை வருகிறது அல்லவா? மிகவும் அழகான வீழ்ச்சிகளில் நெதர்லாந்தில் அமைந்துள்ள இதுவும் ஒன்றாகும். இது பெரும்பாலும் நபர்களுக்கு தெரிந்திருக்கும். அமெரிக்காவின் அரிசோனா மாகாணத்தில் பல ஆயிரம் வருடத்திற்கு முன் விழுந்த மிகப்பெரிய விண்கல்லால் ஆனா பள்ளம்தான் இது.
Ya
மலைகளில் இது போன்ற ஜல்லிகள் வெள்ளம் எப்போதும் ஏற்படும். இதை தற்போது ஆடு மேய்ப்பவர் வீடியோ எடுத்து வெளியிட்டுள்ளார்.
Xudo sanga xalq misli selam oy.
குளிர் வெப்ப நாடுகளில் ஆலங்கட்டி மழைகள் பெய்வது வழக்கம். இந்த கட்டிகளால் சில நேரத்தில் பெரிய சேதங்கள் ஏற்படும் வாய்ப்புகள் அதிகம். பாவம், இந்த விவசாயி சேமித்து வைத்த இந்த நெற்பயிர்களை எலிகள் சூறையாடி நூறாயிரம் எலி குஞ்சுகளை பொறித்துள்ளது. ஒட்டக சிவிங்கிகள் பொதுவாக தனியாகத்தான் இருக்கும். இப்படி ஒட்டகச் சிவிங்கி கூட்டத்தை பார்ப்பது என்பது மிகவும் அரிதான விஷயம். இவைதான் ஆப்பிரிக்க கெளுத்தி மீன்கள். இந்த பெண் மீனுக்கு உணவு அளிப்பதை உணர்ந்த இந்த மீன்கள் வாயை பிளந்து கொண்டு நீந்துகின்றன. மாத் எனப்படும் ஒரு வகை பட்டாம்பூச்சி வகைதான் இது. மரங்களில் மீது படர்ந்து மரம் போல் காட்சியளிக்கிறது. சில காட்சிகளை பார்த்த பின்பு நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். அப்படிப்பட்ட காட்சிகள் தான் இது.